ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினான்கில் பிறக்கிறது. ஜோதிடத்தில் சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் புத்தாண்டு பிறக்கிறது. அறுபது ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் வரக்கூடிய நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விசுவாசுவ உலக நிறைவு ஆண்டு பிறக்க உள்ளது. இந்த ஆண்டிற்கான பொருள் என்ன? இந்த தமிழ் புத்தாண்டில் எந்தெந்த ராசிகள் சூரியனை போல் ஜொலிக்க உள்ளனர் என தெரிந்து கொள்வோம். தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தின் போது சூரிய பகவான் மேசராசியில் பிறக்கிறார். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு என நான்கு கிரகங்களின் சேர்க்கை நடக்கப் போகிறது. எப்படி புத்தாண்டு தொடக்கத்தில் கிரகங்களின் அமைப்பின் காரணமாக இந்த புத்தாண்டில் தொழில் வேலை தொடர்பாக லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நற்பலன்கள் கெடுபலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். விருச்சிகம் ராசி துணிச்சலுடனும் எதிர்பார்ப்புடனும் செயல்படும் விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு துவக்கத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் பின்பு குரு பெயர்ச்சியும் வருகிறது. தடைகளில் இருந்து மீண்டு வர உங்களின் முயற்சி நல்ல பலனை பெற்றுத்தரும். கேத்திரத்தில் ராகு மற்றும் கேது அமர்வது தொழிலிலும் உத்தியோகத்திலும் சில சங்கடங்கள் வந்து மறையும். இதுவரை குரு பார்வையாலும் சனியின் பார்வையினாலும் ராசிக்கு வந்த துன்பம் நீங்கி இருந்தது. தற்போது குரு பார்வை இல்லாததால் சற்று கவனமுடன் இருப்பது உங்களின் ராசிக்கு வழிவகுக்கும். பொதுவாக கேஸ்திர ஸ்தானத்தில் ராகு மற்றும் கேது அமர்ந்தால் பண பல வசதிகளை பெற்று தருவார். ராகு நான்காம் இடத்தில் சனியுடன் சம்பந்தப்படுவதால் சனி ராகுவை குரு பார்வை இடுவதால் குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் குரு அருளால் கெடுபலன்களை குறைத்து கொள்வார். சனியும் முழு வேகத்தையும் குறைத்து கொள்வார். தொழிற்ஸ்தான கேது தொழிலில் புதிய முன்னேற்றம் பெற செய்யும். வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகள் அமையும். சரியான பாதையை தேர்வு செய்வது நல்லது. குரு உங்களின் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைவு பெறுவது நல்லதல்ல. ஆன்லைன் முதலீடு செய்யும் முன் சற்று யோசித்து செய்தல் நன்மையை பெற்றுத்தரும். கேள்வி கேட்டு தெளிவு பெற்ற பின்பு முதலீடு செய்வது நல்லது. எனினும் கிடைக்கக்கூடிய சில வாய்ப்புகள் தள்ளி போடும் என்பதை கலந்து ஆலோசனை செய்து பின்பு முடிவு செய்வது நல்லது. தன பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியான குரு அஷ்டமஸ்தானத்தில் அமர்வது நன்மை தராது. என்றாலும் மறைவிடத்திலிருந்து மறைவு இடங்களை பார்ப்பதால் உங்களுக்கு சில நேரம் நன்மையும் உண்டாகும். வீட்டில் மிகப்பெரிய சுபகாரியம், சந்தோஷம், நிம்மதி என்பது கண்டிப்பாக ஏற்படும். தொழில் மற்றும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத அவதூறு பழி உங்கள் மீது ஏற்படும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட கிழமை செவ்வாய், புதன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு, பச்சை மற்றும் வெண்மை. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு மற்றும் ஒன்பது. பரிகாரம் ஞாயிறு மாலை ராகு காலத்தில் நவகிரக வழிபாடு செய்து தயிர் அன்னம் நைவேத்தியம் வைத்து வழிபட்டு ஒன்பது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக்கொள்ள சகல தடைகளும் நீங்கி நன்மை பெறுவீர்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.